9, 3, 1, etcetera என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு காண்க. பெருக்குத்தொடர் வரிசைக்கான formula Tn is equal to AR power n minus 1. இதில் ஏவோட answer 9. So A is equal to 9, R is equal to 3 9ஆல் divide பண்ணீங்க அப்படின்னா 3 divide by 9 cancellation பண்ணால் 1 time 3 time. So R is equal to 1 by 3. Next எட்டாவது உறுப்புன்றதுனால இதில் n is equal to 8. So இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூஷன் பண்ணீங்கன்னா T8 is equal to ஏவோட ஆன்சர் 9 இன்ட்டு ஆரோட answer 1 by 3 the whole power n minus 1. So 8 minus 1. So next step 9 into 1 divided by 3 the whole power 8லேருந்து 1 less பண்ணீங்கன்னா 7. இப்போ இதை கேன்சலேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த 9 எப்படி எழுதலாம்? 3 ஸ்கொயர்னு எழுதலாம். இன்ட்டு 1 டிவைடு பை இந்த 3 பவர் 7 பண்ணீங்கன்னா 3 பவர் 7. 3 ஸ்கொயர்டுக்கு இங்கே இருக்கிற 3 ஸ்கொயர்டு கேன்சல் பண்ணீங்கன்னா மீதி 5 டைம் கிடைக்கும். So 1 divide by 3 power 5. So 3 power 5 எப்படி எழுதலாம்னா 3 into 3 into 3 into 3 into 3ன்னு எழுதலாம். So 3 3 are 9, again 3 3 are 9, 9 9 are எவ்வளோ? 81. 81 3ஆல் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஸோ 1 divide by 243 தான் அந்த கணக்கோட answer. So this is T8, option B. Thanks for வாட்சிங்.